இங்க ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட் அப்போ பொண்டாட்டி கிட்ட க்ளோஸா இருக்கலாம்னு ட்ரை பண்ண இவனோட பொண்டாட்டி அவனை நெருங்க விட மாட்டா. இவனும் ஃபோர்ஸ் பண்ண பொண்டாட்டி இவனை அடிச்சிடறா. இவன் வேற வழி இல்லாம சைலண்டா படுத்துறான். இவன் பேரு டிட்லி. ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல ஒரு பார்க்கிங் லாட்டை லீஸ் எடுத்து லைஃப்ல செட்டில் ஆகலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு காசு ஒரு மூணு லட்சம் தேவைப்படுது. அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிட்டு இருக்கான். இவனுக்கு ரெண்டு அண்ணனுங்க இருக்கானுங்க. இவனுங்க நைட் டைம் யாரும் இல்லாத ரோட்ல வர காரை மறிச்சு அந்த காரை திருடுற கும்பல். அதுக்கு டிட்லியை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டிட்லிக்கு இதெல்லாம் பிடிக்கல. அதுக்காக தான் எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு பார்க்கிங் லாட்டை லீஸ் எடுத்து லைஃப்ல செட்டில் ஆக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அப்படி ஒரு தடவை காரை திருடும் திருடின காரை எடுத்துட்டு போய் போலீஸ் முன்னாடியே ஆக்சிடென்ட் பண்ணி மாட்டிக்கிறாங்க. அங்க அந்த இன்ஸ்பெக்டருக்கும் லஞ்சம் கொடுத்து வெளியே வர பார்த்தா டிட்லி பேக்ல இருந்த அவன் சேர்த்து வச்சிருந்த பணத்தை அந்த போலீஸ்காரங்க திருடிட்டு இருக்காங்க. டிட்லி எவ்வளவோ கெஞ்சி கேட்டு பார்க்க அந்த போலீஸ்காரங்க தரமாட்டாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்ச டிட்லியோட முதல் அண்ணன் டிட்லியை போட்டு அடிக்க இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிடலாம், அப்பதான் இவன் வீட்டுல அடங்கி ஒடுங்கி இருப்பான், அதுவும் இல்லாம அந்த பொண்ணை நம்மளோட கார் திருடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்றாங்க. அதுக்காக அவசர அவசரமா டிட்லிக்கு ஒரு பொண்ணை பார்த்து எந்தவித வரதட்சணையும் இல்லாம கல்யாணம் பண்ணி வைக்க அப்ப அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க பொண்ணு பேர்ல போட்டு வச்சிருந்த பிக்ஸ் டெபாசிட் அமௌண்ட்டுக்கான செக்கை கொடுக்குறாங்க. என்னதான் டிட்லிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைனாலும் ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அந்த பொண்ணு கூட க்ளோஸா இருக்க ட்ரை பண்ண அப்ப அந்த பொண்ணு அவனை நெருங்க விடாம அடிச்சிடறா. அப்பதான் டிட்லிக்கும் தெரியுது இந்த பொண்ணுக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு.